தமிழ் சினிமாவின் நகைச்சுவை மன்னர்களில் ஒருவர் nagesh. தற்பொழுது வரை நகல் எடுக்க முடியாத ஒரு அசல் கலைஞன் nagesh. இறக்கும் வரை நடித்து கொண்டே இருந்த மகா கலைஞன். இவருடைய மகன் ஆனந்த் பாபுவும் தொண்ணூறுகளில் சில படங்களில் ஹீரோவாக நடித்தார். ஆனால் அந்த படங்கள் பெரிதாக ஓடாததால் பின்னர் சினிமாவை விட்டு விலகினார். தற்பொழுது சீரியல் மற்றும் குணச்சித்திர வேடங்களில் இவர் நடித்து வருகிறார் anand babu. இந்த நிலையில் நாகேஷின் பேரனும் ஆனந்த் பாபுவின் மகனுமான gajesh nagesh சினிமாவில் ஹீரோவாக நடித்து வருகிறார். இவர் நடிக்கும் புதிய படத்திற்கு உருட்டு உருட்டு என பெயர் வைத்துள்ளனர். ஏற்கனவே kalkanndu என்ற படத்தின் மூலம் gajesh சினிமாவிற்கு அறிமுகமாகிவிட்டார். நடிகர் நாகேஷின் பேரன் gajesh nagesh கதாநாயகனாக நடிக்கும் உருட்டு உருட்டு படத்தில் கதாநாயகியாக ரித்விகா ஸ்ரேயா நடித்துள்ளார். விரைவில் திரைக்கு வரவுள்ள இப்படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு முன்னணியில் கோலாகலமாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் நடிகர் anand babu பேசியதாவது: என் மகனின் படத்திற்கு வாழ்த்த வந்துள்ள அனைவருக்கும் நன்றி. நான் நடித்த பொழுது எனக்கு எப்படி ஆதரவு தந்தீர்களோ அதேபோல் என் பையனுக்கும் உங்கள் ஆதரவை தாருங்கள் என்றார். பின்னர் நாகேஷின் பேரன் gajesh பேசுகையில், என் தாத்தா மற்றும் தந்தையின் பெயரை நிச்சயம் நான் காப்பாற்றுவேன். இவரை போல நானும் திரைத்துறையில் ஜொலிப்பேன். இந்த சினிமாவுக்காக என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன் என்று உறுதி தருகிறேன். அதிகம் பேசாமல் சாதிக்க விரும்புகிறேன் என்றார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.